கூத்தும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. கூத்தும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. பாட்டும் நானே பாவமும் நானே பாவம்.
புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் பெருவிழா நிகழ்ச்சியானது பத்து நாட்கள் நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு இரண்டாம் நாள் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதனை முன்னிட்டு முதல் நிகழ்ச்சியாக சார்ப் இசைக்குழுவினரான அசுரன் அபி, நந்தினி கர்ணன் ஆகியோர் பங்கேற்ற இசை அரங்கம் நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் மாநில தலைவர் இளமுருகு முத்து தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் விழா குழு உறுப்பினரான அனுராதா சீனிவாசன் வரவேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நற்றமிழ் முற்றம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் நற்றமிழ் அறிஞர்கள் சென்னையைச் சேர்ந்த முனைவர் உலகநாயகி பழனி கம்பன் என்ற மானிடம் என்ற வகையிலும், சேலத்தைச் சேர்ந்த முனைவர் சங்கர நாராயணன் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்ற வகையிலும், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மெய்யியல் பேராசிரியர் நல்லசிவம் ஆகியோர் கலந்து கொண்டு கம்ப ராமாயணத்தை பற்றியும் கம்பரை பற்றியும் பல்வேறு தகவல்களையும் எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வணிகர்கள் சங்கத்தின் பேரமைப்பு திருச்சி மண்டல தலைவர் தமிழ்ச்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் மாவட்ட வர்த்தக கழகத்தின் துணைச் செயலாளர் சையது நசீர் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வர்த்தக சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
ராமனின் கழுதகை நட்பினால் எடுத்து காட்டினான். இறைவனே மனித அவதாரம் செய்தாலும் மனிதன் செய்கிற சில சிறு சிறு தவறுகளை இறைவனும் செய்வான் என்பதை மனதில் வைத்து ராமன் இழைத்த தவறுகளும் அதை தட்டி கேட்ட கம்பனும் என்று கூட ஒரு தலைப்பிலே அடுத்த ஆண்டு புதுக்கோட்டை கம்பன் விழாவிலே பேசலாம்.
அழகிலா விளையாட்டு உடைய அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தமிழ்மொழி தனக்கொரு தனிச்சிறப்பை தந்தது கம்பனின் கவிச்சிறப்பை. அமிர்தம் தமிழ்மொழி என்பதுவும் அழியாதிருப்பதும் கம்பனதாம். கம்பனை மறந்தால் தமிழ் ஏது? கவிதை என்பதும் கமழாது. அம்புவி கவிஞருள் அரசாகும் அவனே தமிழ்மொழி பரிசாகும் என்ற அற்புதமான கவிதையோடு நம்முடைய புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு கம்பன் பெருவிழாவில் பேசுகிற பெருவாழ் வாய்ப்பை இன்று எனக்கு வழங்கிய கம்பனுடைய பேரருளை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு. இசை மனிதனை இசைவிக்கிறது என்று சொன்னேன். ஓசை நயம் இல்லை என்று சொன்னால் செய்யுளுக்கு அது அழகு இல்லை. செய்யுள் இலக்கியமாக நின்று போகிறதா அல்லது அது இசையாகவும் நாடகமாகவும் வளர்கிறதா என்று சொன்னால் அதற்கு இடையில் இருக்கக்கூடிய இசைதான் உறுதி சொல்லுகிறது. கம்பனில் அந்த சந்த நயம் என்கின்ற இசை பற்றி உங்களுக்கு முன்னால் சில சொல்ல விழைகின்றேன். உங்களுக்கு.
புதுக்கோட்டையை ஒரு புகழ் கோட்டையாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க கம்பன் கழகம் ஐம்பதை எட்டுகிறதென்ற நேரத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது படியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். படலங்கள், நான்கு பாட்டுக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதுல நானூறு பாட்டு இருக்கு. சரியாக சொல்ல போனால் முன்னூத்தி நாற்பது பாட்டு இருக்கு. இதெல்லாம் எடுத்து எண்ணி படிச்சீங்கன்னா இப்ப என்னெல்லாம் வேண்டியதில்லை, கம்ப்யூட்டர்ல போட்டாலே வந்துடும். எல்லாமே கம்ப்யூட்டர்ல வருது. வேண்டியதும் வருது, வேண்டாததும் வருது. என்ன, அதுல வேண்டியதை மட்டும் அன்னப்பறவையாக இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு கைகேயி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், ஒரு வரியை சொல்லுவதாக கம்பன் சொல்லுகிறான். கைகேயி சொன்னாலா என்னன்னு தெரியாது. கம்பனுடைய கைவனத்திலே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். மயில் முறை குலத்து உரிமை மனு மரபு. அயோத்தியா காண்டத்திலே கைகேயி சொல்லுகிற ஒரு வரி மயில் முறை குலத்து உரிமை மனு மரபு என்று சொல்லுகிறார்.